ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா மாப்பிள்ளை ஆம்லேட், அதாவது புது மாப்பிள்ளை முட்டை எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். கல்யாணமான புது மாப்பிள்ளைக்கு விருந்து வைக்கும் போது இதையும் கண்டிப்பாக செஞ்சு வைப்பாங்க. இது வந்து நம்ம விருந்துக்கு எல்லா ரெசிபீஸ் வைக்கும் போது இது ஒரு சைட் டிஷ்ஷாக வச்சாலே வந்து வயிறு வந்து அப்படியே ஃபில்லிங்காக இருக்கும். ஸோ இந்த ஆம்லேட் வந்து மிக்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி, ரெடி பண்ணுறதுக்கு முன்னாடி இதுக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் ஃபஸ்ட்டு கட் பண்ணி வச்சுக்கணும். அதுக்கப்புறம் தான் எல்லாத்தையும் ஒன்றா போட்டு மிக்ஸ் பண்ண போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பவுல் எடுத்துக்கிட்டு இதில் வந்து நாலு முட்டையை நான் ஆட் பண்ணுறேன். எங்கள் வீட்டில் நாலு பேர் இருக்கிறதுனால இதில் நாலு முட்டையை ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இது கூடவே பார்த்திங்கன்னா ஒரு பெரிய வெங்காயம், பச்சை மிளகா, கொத்தமல்லி, கருவேப்பிலை, தேங்காய் வந்து துருவி வச்சுருக்கேன். அந்த தேங்காவையும் இதில் ஆட் பண்ணலாம். இந்த முட்டைக்கு இந்த தேங்காய் தான் ரொம்ப அவசியமாக சேர்க்கணும். அப்புறம் மாசி தூள் வந்து ரெண்டு ஸ்பூனுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். இது கூடவே பார்த்திங்கன்னா நான் ஜாரில் சீரகம் ஒரு ஸ்பூன், மிளகு ஒரு ஸ்பூன் வந்து அரைச்சி வச்சுருக்கேன். அதையும் இதில் ஆட் பண்ணிக்கிட்டு உப்பு, மஞ்சத்தூள், மிளகாத்தூள் இதெல்லாம் சேர்த்து இதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கணும். இப்போ வந்து அடுப்பில் வந்து பேன் வச்சுக்கோங்க. அதில் வந்து நெய் ஒரு ஸ்பூனுக்கு ஊற்றுறேன். ஊற்றிட்டு எல்லா பக்கமும் வந்து நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கணும். இப்போது நம்ம அடித்து வச்சுருக்கிற அந்த மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற அந்த முட்டையை வந்து இதில் ஊற்றுறோம். நான் வந்து என்ன பண்ண போகிறேன்னா இந்த முட்டையை பவுலில் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க எல்லா இதையும் இதில் ஒரே இதில் ஊற்றிட்டு மொத்தமாக ஃப்ரை பண்ணி கட் பண்ணி வச்சுக்க போகிறேன். அப்படி உங்களுக்கு வேணாம், தனித்தனியாக வேணும் அப்படின்னு அன்றைக்கி நீங்கள் வந்து ஒரு குழிக்கரண்டியில் ரெண்டு ஸ்பூனுக்கு இதில் ஊற்றி தனித்தனி முட்டையாக வந்து எடுத்துக்கலாம். நான் வந்து இந்த முட்டை பொரித்து எடுக்கும் போது ஒரு பீஸ் மட்டும் இது வந்து தனியாக வந்துருச்சு. பாருங்கள், முட்டை ரெடி ஆயிடுச்சு. இது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்ம ரசம், பருப்பு சாதம் இந்த மாதிரி சி சிம்பிளாக செய்கிற ரெசிபீஸ் கூட வந்து இந்த சைட் டிஷ் வந்து சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து எப்பயுமே இந்த மாதிரி ஒன்றா முட்டையை போட்டுட்டு இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்குவேன். நீங்கள் வந்து தனித்தனியாக கூட வந்து இது முட்டை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோ யம்மியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது எல்லா ரெசிபீஸ்க்கும் சைட் டிஷ்ஷாக சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்ற ஃபீட்பேக்கை கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. நான் வந்து இந்த வத்த குழம்போட இது முட்டையை வந்து சைட் டிஷ்ஷாக எடுத்துக்கிட்டேன். இந்த வத்த குழம்போட ரெசிபீஸ் உங்களுக்கு வேணும்னா நான் வீடியோவில் டேக் பண்ணுறேன், கண்டிப்பாக போய் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். பாய்.